ராமநாதபுரம் மாவட்ட நகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மத்திய நிதிப் பகிர்வில் தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வரும் மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரங்கநாதன் தலைமையில் பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜோதி பாலன், சரவண காந்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ஆனந்த்குமார், மாவட்ட துணைத் தலைவர் துல்கீப் கான், ராமநாதபுரம் நகர் தலைவர் கோபி, வட்டாரத் தலைவர் காருகுடி சேகர், மாவட்ட செய்தித் தொடர்பாளர் வாணி இப்ராஹிம், முன்னாள் ராணுவ பிரிவு தலைவர் கோபால், நிர்வாகிகள் வழக்கறிஞர் பிரிவு கிருஷ்ணராஜ், ஆர்ட் கணேசன் உட்பட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.